கேட்டேன்.
அந்த மாதிரிலாம் கிடையாது.
இருபத்தி நாலு ரூபா.
நானும் அந்த மாதிரி கமிஷன்லாம் வைக்க மாட்டேன். ஒரு வயசு கமிஷன் வைக்க மாட்டேன்.
போடுங்க, ஒரு ஆயிரம் மட்டும் கொடுத்துரு, மிச்ச பணம் கோபி கேட்டு இருக்குது வாங்கி கொடுத்தோம்.
அது பணத்தோட காரம் கேட்டேன் நான், பணம் கொடுன்னு கேட்டேன். பணத்தை பற்றி என்ன பேசல. ஏ பிடிச்சிருப்பாங்க, அதனால என்ன கேட்குது?
ஆமா, கண்ணுல எல்லாம் எந்த இதுவுமே பிரச்சனை இல்லை.
நல்ல கண்ணுக்கு அதெல்லாம் ஒன்றும் தப்பு வராதுங்க. இந்தாங்க மாத்தார அதெல்லாம் இல்லைங்க.
இல்ல சாமி, சாமி
இருபத்தஞ்சு கொடுக்கணும், பிடிச்சிருப்பாங்க தான் நான் தரேன்.
ஆ, நீங்க கும்பிட்டு போடுங்க, அதுக்கெல்லாம் மெட்டவே வேணாங்க.
இது வேணும்னு வியாபாரம் கொடுக்குறதுங்க.
ஆமா, கும்பிட்டு போடுங்க, கும்பிட்டு போடுங்க சொல்றேன்.
இந்தாங்க, அது பா பார்க்க வாங்க, எங்கிட்ட வாங்கல வாங்க.
இந்தாங்க, கவுத்து இந்தா. அவர் யூடியூப் காரர், யூடியூப் சேனல், யூடியூப்ல எடுக்கிறாரு.
அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, பெருந்துறைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஹெச்எஃப் சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இங்கே வந்துட்டு சினை மாடுகள், கன்று மாடுகள் விற்பனைக்கு வரது இல்லைங்க. ஒன்லி கைக்கறவை கிடாரி கன்றுகள் மட்டும்தான் விற்பனைக்கு வருது. வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
ஏன் அண்ணா நீங்கள் இன்றைக்கி என்ன ஜெர்சி கிடாரியெல்லாம் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆ இருக்குதுங்க.
இதில் என்னென்ன விலை?
எல்லாம் பாருங்க, இருபது, இருபத்தி ரெண்டு, பதினேழு, பதினெட்டு.
அப்படி சொல்லாதீங்க. அந்த கிடேரி என்ன விலை?
இதா பத்தொம்பது ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, பாஞ்சு ரூபா,
ஆ, இது இந்த கிடேரி பதினஞ்சாயிரரூவா. அதுங்க?
அது பதினேழு.
ஆ ஓகே. இதிலேருந்து எவ்வளோ குறையும் உங்களுக்கு?
ஏதோ ஒரு ரெண்டு மூணு ரூபா குறையும்.
ஒரு ரெண்டு மூணு ரூபா குறையும். சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிண்ணா ஓகேண்ணா.
நல்ல வேளை வெளியில குதிக்காததுக்கு அது வரைக்கும் பாராட்டுது.
சாமி அப்படியே ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஏன்னா எங்கே சுற்றினாலும் கிடை கிடைக்காதா அவங்கள்ட்ட?
ஜாதி கண்ணு கிடைக்கணுமில்ல.
ஆஹா,
எப்படி கண்ணு எப்படி கூறான கண்ணு, பல் போடாத கண்ணு.
அது என்ன விலை சொல்கிறீங்க?
வேலை கம்மி இருபத்தாறு தான் சொன்னேன்.
இருபத்தாறு ரூபாயா?
ஆ, இன்னும் பல்லே போடல.
சரி, இது
அதான் அது இருபத்தஞ்சு சொன்னேன்.
எத்தனை கிடையாது இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
ஒரு பத்து.
பின்னாடி நிற்கிற பெரிய கிடையாது என்ன விலை?
அந்த பேருந்து ரொம்ப முப்பதாயிரம் சொன்னேன். ரெண்டுமே ஆ முப்பதாயிரம்.
ரெண்டும் சேர்த்து முப்பதாயிரம் ரூபா. சரி சரி. இன்றைக்கி சீனாபுரத்துக்கு வந்து கிடேரிகள் கொஞ்சம் அதிகமாகவே வந்திருக்கு. இன்றைக்கி ஜெர்சி கிடேரிகள் மெஜாரிட்டி அதிகமாக இருக்குது இன்றைக்கி. பிரதர் வணக்கம் பிரதர். அந்த ஜெர்சி கிடேரி என்ன விலை பிரதர் சொல்கிறீங்க? அந்த ரெட் சிந்தி மாதிரி இருக்கிறது இருபத்தெட்டு ரூபாயா?
அது இருபத்தி எட்டு ரூபா சொன்னேன்.
அந்த ஹெச்எஃப் அது ஆ நாற்பத்தி மூணு ரூபா.
இது நாற்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
இந்த கிடேரி
இது இருபத்தி ஏழு ரூபா சொல்லுது.
இது இது
அது முப்பத்தி ஆறு ரூபா.
அடுத்து இது இது எல்லாமே பல்லு போடலையா?
இது முப்பத்தி ஏழு ரூபா சொன்னேன். ஆ, பல்லு போடலி, எதுவுமே பல்லு போடல.
எதுவுமே பல்லு போடலை. பல்லு போடாத கிடேரிகள். இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது பிரதர்? கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுதா? சரி ஓகே பிரதர். இங்கே பாருங்கள், ஜெர்சி கிடேரி நல்லா சூப்பர் கிடேரி இருக்குது. ஏன்னா அந்த கிடேரி என்ன விலை சொல்கிறாங்க?
எது?
இது முப்பத்தஞ்சு ரூபா.
அது முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
பல்லு போட்டிருக்கா?
பல்லு என்ன தெரியல, பல்லு நாலா ரெண்டு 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 பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. ஆ முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
எப்படி ஒரு
நம்ம வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் கமெண்டில் கேட்குறாங்க, ஜெர்சி கிடேரி தான் அதிகமாக கேட்குறாங்க. ஜெர்சி கிடேரி இங்கே அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இங்கே பாருங்கள், இது ஹெச்எஃப் கிடேரியெல்லாம் பாருங்கள், நல்லா ஜம்முன்னு சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. அண்ணா அண்ணா இந்த ரெண்டு கிடேரி என்னென்ன விலை சொல்கிறீங்கண்ணா?
இல்லை இல்லைங்க, அவர் வாங்கியிருக்காரு.
வாங்கியிருக்கா? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க அண்ணா? என்ன விலைக்குண்ணா அது பிடிச்சிருக்கீங்க? இந்த ரெண்டு கிடேரி என்ன விலைக்கு பிடிச்சிருக்கீங்க? எழுபதுக்கு பிடிச்சிருக்கீங்களா? பல்லு போட்டிருக்கா? ரெவண்டு பல்லா? எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா? திருப்பூர்லேருந்து வரீங்களா? அந்த கிடேரி என்ன விலை சொல்கிறீங்க? முப்பதாயிரமா? என்ன விலைக்கு கேட்குறாங்க? இருபத்தஞ்சு கேட்குறாங்களா? அண்ணா இந்த கிடேரியெல்லாம் என்னென்ன விலைண்ணா?
அது நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணா.
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னீங்களா? இது நாற்பத்தஞ்சா?
கம்மியாக கொடுக்குமான்னா கேட்டாங்க.
அண்ணா இன்றைக்கி எத்தனை கிடேரி கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா நாங்கள் ஒரு பன்னெண்டு கொண்டு வந்தோங்கண்ணா.
பன்னெண்டு கிடேரி கொண்டாந்துருக்கீங்களா? இந்த கிடேரியெல்லாம் நம்மளுதானா?
ஆமாங்கண்ணா, அதெல்லாம் நம்மளுதாங்க
சரிங்கண்ணா. ஸ்டார்டிங் என்ன ரேஞ்சில் இருக்குண்ணா?
அண்ணா. ஸ்டார்டிங் ஒரு பத்து ரூபாயிலேருந்து இருக்குதுங்கண்ணா.
பத்தாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. ஆ இப்போ இந்த பெரிய கிடேரி ரெண்டு கிடேரி நாலு கிடேரி இருக்குல்ல, என்னென்ன விலைண்ணா?
அண்ணா இது நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேங்க.
ஆ சரி.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க. இது இருபத்தேழு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ
இது முப்பத்தி மூணு கேட்குறாங்க.
இது வந்து முப்பத்தி மூணாயிரரூவாய்க்கு கேட்குறாங்க. சரிங்கண்ணா, ஓகேண்ணா. பாருங்கள், இந்த கிடேரி பூரா அந்த அண்ணனது தான். கிடேரி நல்லா சூப்பர் சூப்பர் கிடேரி தான் கொண்டு வந்திருக்காரு.
அது அப்படியே கேட்டேன், கேட்டது தான் நான் தான் பார்த்து தானே இருந்தேன், கேட்டு தானே இருந்தேன்.
அண்ணா இது என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
நாற்பது ஐநூறு.
நாற்பது ஐநூறா? பரவாயில்ல பரவாயில்ல, மாடு நல்லாயிருக்கு. என்ன விலை சொன்னாங்கண்ணா?
நாற்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
நாற்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க, நாற்பது ஐநூறுக்கு வாங்கியிருக்கீங்க. எந்த ஊர் போகுதுங்க?
முத்தூர் போகுது.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா கெடேரி, அதாவது கெடேரி சந்தை முடிஞ்சிருச்சுங்க. பத்து மணியோட முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன கன்றுகள் தான் அப்படி இப்படி நிற்குதுங்க. ஒன்று ரெண்டு கன்றுகள் தான். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா கை கறவைகள் தான் நல்லா விற்பனை ஆகிட்டுருக்கு. ஐயா இது கெடேரியா கை கறவையா? இது
இது கெடாரி தானுங்க, நாலு பல்லு.
என்ன விலைங்க?
விலை இருபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
இருபத்தஞ்சு ரூபாயா? சரி சரி. இது பாருங்கள், கை கறவையெல்லாம் நல்லா பெரிய பெரிய மாடுகளாக இருக்குது. காம்பை வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. தலைவர் என்ன விலை? என்ன விலை?
கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
கே என்ன விலைக்கு?
நான் நாற்பது ரூபா சொல்கிறேன், அவங்க முப்பத்தி நாலு கேட்குறாங்க.
சரி சரி. இதுவும் பாருங்கள், இதுவும் கை கறவை தான். நல்லா செவலை சட்டையில் இருக்குது.
முப்பத்தி ரெண்டு போட்டு போறியா?
ஐயா இந்த என்ன விலை சொல்கிறீங்க கை கறவை?
உங்களுக்கு அவ்வளோ நேரம் எப்படி பிடிச்சிக்கிறீங்க?
என்ன விலையா சொல்லுங்கள் விலை.
எப்படி பிடிச்சிக்கிறீங்க? முப்பத்தஞ்சு ரூபா போட்டு
முப்பத்தஞ்சு ரூபாயா?
நீ போட்டா பிடிக்கிறியா? பிடிச்சி வாங்குறியா?
ஆ ஆ. இங்கே பாருங்கள், கை கறவையெல்லாம் அதாவது கம்மி விலை பட்ஜெட்டில் இன்றைக்கி நிறையா வந்திருக்குங்க. செவலை சட்டையில் தான் அதிகமாக வந்திருக்கு. ஜெர்சி ஹெச்எப்பு
போடா ஏ
இங்கே பாருங்கள், ஜெர்சி தான் இன்றைக்கி வந்து அதிகமாக வந்திருக்குங்க. இப்போ தான் வண்டி வந்துட்டுருக்குங்க. இங்கே பாருங்கள்.
நிறைய மாடுகள் கைக்கறவை மாடுகள் விற்பனை ஆயிடுச்சுங்க. இப்போ வந்துட்டு இருக்கிற மாடுகள் இவ்வளோ தான். இப்போ வந்து டைமு கரெக்டாக பன்னெண்டரை ஆயிடுச்சுங்க. இந்த கிடேரி பாருங்கள், சென்னையில் இருக்குது, நாலு மாதம். அண்ணா என்ன விலைக்கு வாங்குனீங்க? நாற்பது ரூபாய்க்கு வாங்கினீங்க. பல்லுங்கண்ணா? நாலு பல்லு. சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த கிடேரி பாருங்கள், நாலு மாதம் செனை சொல்கிறாங்க. ஆனால் வந்து அசவு சுழியில் இருக்குது. அதனால் அப்படி அப்படியே நிற்கிது மாடு. வாங்காமல் அப்படி அப்படியே நிற்கிதுங்க.
ஏப்பா இந்த மாடு என்ன விலை சொல்லுதுப்பா?
பாருங்க நண்பர்களே, கைக்கறவையெல்லாம் நிறையா வந்திருக்கு இந்த வாரம். இங்கேயே வந்திருக்கு. இந்த பக்கம் பாருங்கள், கைக்கறவை அதிகமாக வந்திருக்கு.
பணம் இல்லைங்க
அண்ணா வணக்கண்ணா.
எனக்கு மொல்லவா மொல்லவா அண்ணா உங்க அவர்கிட்ட போங்க, கருப்பமேனங்கிட்ட போங்க.
அண்ணா இன்றைக்கி இன்றைக்கி என்னென்ன விலையில மாடு வந்திருக்கு? நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். இது ரெண்டும் என்ன விலைன்னு சொல்லுங்கள் நீங்கள். இது ரெண்டும் என்ன விலை?
அண்ணா இது ரெண்டு தொண்ணூறுரூவா சொல்லுதுண்ணா.
தொண்ணூறாயிரம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு.
யாரு லோகவியம்மா? அவர் எங்கே லோகவியம்மாங்கிறாரு.
இது பூரா சிந்தாமணி கடையரி. இவங்களும் பார்த்திங்கன்னா முத்துநாயக்கம்பட்டியிலேருந்து வந்திருக்காங்க. முத்துநாயக்கம்பட்டி மோர்பாளையத்துலேருந்துலாம் கொண்டாந்துருக்காங்க. அங்கே பாருங்கள், கிடேரியெல்லாம் அங்கே இருக்கு பாருங்கள். இந்த கிடேரிங்கெலாம் பார்த்திங்கன்னா சிந்தாமணி பிரீடு கிடேரிங்க.
நண்பர்களே, இன்றைக்கி ஹெச்எஃப் கிடேரி ஒன்று, ஜெர்சி கிடேரி ஒன்று நம்ம புதுக்கோட்டைக்கு வாங்கி கொடுத்துருக்கோங்க. இந்த ஹெச்எஃப் கிடேரி பார்த்திங்கன்னா பல் போடலை, ஆறு நாலு மாதம் சினையாக இருக்குது. உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினோங்க இந்த கிடேரி. ஏன்னா இந்த கிடேரிக்கு வந்து மூணு பேர் போட்டி போட்டாங்க, நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அடுத்து இந்த கிடேரி பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் சினைங்க, பல் வந்து ஆறு பல்.
பிரதர், அது ஆறு பல்லு, அஞ்சு மாதம் செனையில் இருக்குது.
இதுவும் தலையத்து கிடேரி தான். இந்த கிடேரி வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம்.
செனை உறுதி தான், தலையீத்து தான்.
இந்த ரெண்டு கிடேரிங்களும் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு போகுதுங்க. வண்டியெல்லாம் பேசியாச்சு, வண்டி வாடகை பேசி தான் அனுப்பியிருக்கோம்.
மடி காம்பெலாம் பாருங்கள், நல்லா சூப்பராகவே இருக்குது பிரதர். கிடேரி மொட்டையில் தான் இருக்குது.
இந்த ரெண்டு கிடேரியும் பார்த்திங்கன்னா நல்ல தரமான கிடேரிங்க.
சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குது.
இது மாதிரி கிடேரிகள்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க, நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுக்கலாங்க.
நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் ஒரு சுழி இருக்குது. இதை வேணால் பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கள், இதுக்கு மேலேயும் ஈச்சலில் பாருங்கள், கைக்கறவை மாடுகள்லாம் வந்துட்டுருக்கு. பாருங்கள், எத்தனை வண்டிகள் நிற்கிது பாருங்கள். கைக்கறவை மாடு என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க? முப்பத்தி அஞ்சா? எந்த ஊர்ண்ணா போகுது? லோக்கல் தான். என்ன எந்த ஊருங்கக்கா? சரிங்கக்கா சரிங்கக்கா. நண்பர்களே, நம்ம வாங்கி கொடுத்த ரெண்டு கிடேரி புதுக்கோட்டைக்கு போகுதுங்க. அதனால் அந்த கிடேரிகளுக்கு வந்து கொஞ்சம் தவிடு தண்ணி காமிச்சிட்டு, சந்தைக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் தவிடு தண்ணிலாம் வச்சுருப்பாங்க, அந்த தவிடு தண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிடேரிகளை வெயில் தாந்தோன்னே ஏற்றி அனுப்புகிறோங்க. ஒரு மூணு மணிக்கு நம்ம ஏற்றி அனுப்புகிறோம். இந்த புதுக்கோட்டைக்கு போகிறதுனால வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக அனுப்பலாம். ஏன்னா ரெண்டு கிடேரி செனை கிடேரி அப்படின்ட்டு பொறுமையாக அனுப்பலான்ட்டு பொறுமையாக தாங்க அனுப்புகிறோம். வண்டி வாடகைக்கெலாம் பேசியாச்சு. கிலோமீட்டருக்கு பார்த்திங்கன்னா பதினெட்டு ரூபாங்க. இந்த மாதிரி கிடேரிகள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம காரியமங்கலத்தில், அப்புறம் சீனாபுரத்தில், அப்புறம் கருங்கல்பாளையத்தில் நம்ம கிடேரிகள் சினை மாடுகள் நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுக்கலாம். நிறைய நண்பர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு நண்பன் அக்கௌண்ட்டில் பணம் போட்டுறேன், நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம தவிர்த்துறோங்க. ஏன்னா பேருக்கு எடுத்துக்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, நல்லபடியாக வாங்கிக்கலாம். இவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.